ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி காலி பணியிடம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1235ஆக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வில் நேர்காணல் அல்லாத ஒட்டுமொத்தமாக காலி பணியிடம் 1235ஆக அதிகரித்துள்ளது. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இத்தேர்வை சுமார் 90,000 பேர் எழுதினர். தேர்வுக்கு உத்தேச விடைக்குறிப்புகள் நவம்பர் 12ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல்வேறு பதவிகளின் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை திருத்தி அமைத்துடன் புதிய பணியிடங்கள் சேர்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பணியிடங்களுக்கு 341 கூடுதலாக சேர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட டோட்டலாக வந்து 992ஆக அதிகரித்து தற்போது முடிவுகள் பிப்ரவரியில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போதாக 243 காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Thank you.